வணக்கம். இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கை நிலவரங்கள் காத்திருக்கின்றன. வரலாற்று பதிவுகள் சில வேளைகளில் விந்தை மற்றும் அசாதாரணமானதாகவும் அமைந்து விடுவதுண்டு. அந்த வகையில் நேற்று மாலை நேரம் கடந்து இருள் சூழ ஆரம்பித்த முன்னிரவில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை தீவுக்குரிய நான்காவது பயணம் ஆரம்பிக்கப்பட்டது. தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் இருந்து மோடிஜியை காவி சென்ற இந்தியாவின் சிறப்பு போயிங் விமானம் கட்டுநாயக்காவில் தரை இறங்கிய வேளை நல்ல மழை பெய்து கொண்டதால் விமான ஓடுபாதையில் நடக்க இருந்த வரவேற்பு காட்சிகள் யாவும் சடுதியாக விமான நிலையத்தின் சிறப்பு விருந்தினர் ஓய்வறை பகுதிக்கு மாற்றப்பட்டது. இலங்கை தீவுக்கு முக்கியமான அரசியல் குறியீட்டு செய்தியுடனும் மூலோபாய செய்தியுடனும் சென்ற மோடிஜிக்கு இன்று AKDG கொழும்பின் சுதந்திர சதுக்கத்தில் வைத்து செங்கம்பள வரவேற்பு கொடுத்து தனது அரசாங்கத்தின் முகங்களையும் அறிமுகப்படுத்தி வைத்தார். அதன் பின்னர் மோடிஜி AKDG பேச்சுக்கள் இடம்பெற்று ஒப்பந்தங்களும் போடப்பட்டன. ஆனால் மோடிஜி இலங்கைக்கு கொண்டு சென்ற மூலோபாயமான செய்தியை AKDR தரப்பு உண்மையில் உள்வாங்கிக் கொண்டதா, அல்லது வழமையாகவே ஸ்ரீலங்காவின் ஆட்சி அதிகார மையங்கள் இந்திய பெரியனருக்கு செய்யும் பாசாங்கு மற்றும் கழுவிய மீனில் நழுவிய மீன் தந்திரோபாயத்துடன் நகர்ந்ததா என்பதில் ஐயங்கள் உள்ளன. இப்போது இந்த பதிவின் ஆரம்பத்தில் கூறப்பட்டது போல மோடிஜியின் இலங்கை பயண விடயத்தில் என்ன வரலாற்று விந்தை மற்றும் அசாதாரணம் இருக்கக்கூடும் என நீங்கள் வினவிக்கொள்ளக்கூடும். நிச்சயமாகவே இன்றைய ஏப்ரல் 5ஆம் தேதி என்ற அடையாளத்தில் சில அசாதாரணங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. ஏனெனில் AKDRஇன் JVP 1971ஆம் ஆண்டில் இதே ஏப்ரல் 5 தான் தனது முதலாவது கிளர்ச்சியை ஆரம்பித்திருந்தது. இலங்கையில் அப்போது இருந்த காவல் நிலையங்களில் 74 காவல் நிலையங்கள் ஏப்ரல் 5 அதிகாலையில் ஒரே நேரத்தில் JVPயினரால் தாக்கப்பட்டது. இந்த கிளர்ச்சியால் அலறி அடித்த ஸ்ரீமா அரசாங்கத்திற்கு அதன் பின்னர் இந்தியா உதவி வழங்கி கிளர்ச்சியை ஒடுக்கிக் கொண்ட கதை நீங்கள் அறிந்த கதை. அவ்வாறாக JVPயின் கிளர்ச்சி வெடித்த அதே ஏப்ரல் 5 தான் இன்று கொழும்பின் சுதந்திர சதுக்கத்தில் வைத்து இந்திய பிரதமருக்கு AKDR தரப்பு செங்கம்பளம் விரித்து மதிப்பளித்த காட்சியை காண முடிந்தது.
இலங்கை தீவை பொறுத்தவரை அதன் வரலாற்றில் ஏப்ரல் 5க்கென சில கருமையான பக்கங்கள் உள்ளன. 71இல் இதே ஏப்ரல் 5 இடம்பெற்ற JVPயின் கிளர்ச்சி மட்டுமல்ல, 1942இல் இதே ஏப்ரல் 5 தான் ஜப்பானிய குண்டுவீச்சு விமானங்கள் இலங்கையில் குண்டுவீச்சு தாக்குதலை நடத்தியிருந்தன. இந்த தாக்குதலும் ஒரு உயிர்த்த ஞாயிறு தினத்தில் நடத்தப்பட்டதால் இன்றும் உலகின் போரியல் பக்கத்தில் ஈஸ்டர் சண்டே ரெய்ட் என்ற அடையாளத்தில் இலங்கை மீதான ஜப்பானிய தாக்குதலுக்கு பதிவுகள் உள்ளன. அன்றைய நாளில் இலங்கையை தளமாக கொண்டிருந்த பிரித்தானிய கடற்படையின் கிழக்கு கடலணியை கொழும்பு மற்றும் திருமலை துறைமுகங்களில் வைத்து அழிக்கும் நோக்கில் ஜப்பான் இந்த வான் தாக்குதலை நடத்தியிருந்தது. ஆனால் பிரித்தானிய தரப்புக்கு முன்கூட்டியே கிடைத்த எச்சரிக்கைகள் காரணமாக பிரித்தானியா தனது கடலணியை இலங்கை துறைமுகங்களுக்கு அப்பால் தந்திரோபாயமாக நகர்த்தியிருந்ததால் ஜப்பானிய தாக்குதலால் பிரித்தானிய கடல் அணியில் இருந்த அநேகமான போர்க்கலங்கள் தப்பித்துக் கொண்டன. எனினும் ஜப்பானிய குண்டுவீச்சால் கொழும்பு துறைமுகம் உட்பட்ட இடங்களில் அன்றும் இதே ஏப்ரல் 5 உதிரக்களமும் பலிகளும் பதிவாகிக் கொண்டன. அவ்வாறான கரும்பக்கங்கள் கொண்ட ஏப்ரல் 5 இன்று சந்தோஷமான ஒரு சந்திப்பு நாள் தெரிந்தது. இலங்கை தீவை பொறுத்தவரை அந்த தீவுக்கு பௌத்த மதம் அறிமுகமாகிக் கொள்வதற்கு முன்னரே அந்த தீவுடன் பெரியண்ணர் வீட்டுக்கு கடுமையான தொடர்புகள் உள்ளன. அவ்வாறாக தொடர்புகள் உள்ள பெரியண்ணன் வீட்டின் பிரதமர் ஒருவர் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 5 தனது நேரடியான பிரசன்னத்துடன் சில ஒப்பந்தங்களை செய்து கொண்ட காட்சிகளை காண முடிந்தது. சுதந்திரத்துக்கு பின்னர் இந்தியாவிலிருந்து இலங்கை தீவை நோக்கி மேற்கொள்ளப்பட்ட அரச முறை பயணங்களில் 1960ஆம் ஆண்டுகளில் இருந்து இதுவரை 9 பிரதமர்கள் இலங்கை தீவுக்கு பயணம் செய்திருக்கின்றார்கள். ஆனால் அதில் 4 பயணங்கள் பிரதமர் நரேந்திர மோடிக்கு உரியவை என்பது இங்கு குறிப்பிட்டு காட்ட வேண்டிய ஒரு விடயம். 1962இல் ஜவஹர்லால் நேரு, 73இல் இந்திரா காந்தி, அதற்கு பின்னர் 79இல் மொரார்ஜி தேசாய், 87இல் ராஜீவ் காந்தி. அதுவும் அன்று ராஜீவ் காந்திக்கு நடத்தப்பட்ட ஸ்ரீலங்கா படை அணிவகுப்பின் போது அவர் மீது தாக்குதல் முயற்சி இடம்பெற்றதும் இன்னொரு பதிவு. ராஜீவ் காந்தியின் பயணத்துக்கு பின்னர் 91இல் நரசிம்மராவ், 98இல் வாஜ்பாய், 2008இல் மன்மோகன் சிங் என இலங்கைக்கு பயணம் செய்த பெரிய வீட்டு பிரதமர்கள் குறித்த பயணப்பட்டியல் ஒன்று இருந்தாலும் இவர்களில் எவருமே பிரதமர் பொறுப்பில் இரண்டாவது முறை சின்னத்தம்பி வீட்டுக்கு சென்றதில்லை. ஆயினும் 2015 முதல் 2025 வரையான காலப்பகுதியில் 2015, 2017, 2019, இப்போது 2025 என நரேந்திர மோடி 4 முறைகளில் சின்னத்தம்பி வீட்டுக்கு சென்றுள்ளார். மோடி முதல் தடவையாக 2015 இலங்கைக்கு சென்றபோது இந்திய பிரதமர் ஒருவர் முதன் முறையாக யாழ்ப்பாணத்துக்கு சென்ற வரலாற்று பதிவும் பதிவாகியது.
ஆனால் 2015 இலங்கைக்கு பயணப்பட்ட போது அனுராதபுரத்தில் உள்ள ஸ்ரீ மகாபோதியையும் வழிபடச் சென்றது போலவே நாளையும் மோடி அங்கு வழிபாட்டுக்கு AKDR செல்ல உள்ளார். மோடியின் பயணத்தின் விந்தியாக அன்று தமது JVP அமைப்பின் கிளர்ச்சியை அடக்க கொழும்பு ஆட்சி அதிகார மையத்துக்கு உதவிய அதே இந்தியாவின் பிரதமருக்கு JVP நீட்சியாக தற்போது உள்ள தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வரவேற்பு வழங்கியுள்ளது. அதேபோல இந்திய எதிர்ப்பை தனது நாடி நரம்புகளில் கொண்டிருந்த அதே JVPயின் சார்பாக இப்போது இருக்கும் AKDR இன்று இந்திய பிரதமருக்கு சுதந்திர சதுக்கத்தில் செங்கம்பளமும் விரித்துக் கொண்டார். JVPயின் 71ஆம் ஆண்டு கிளர்ச்சிக்கு பின்னர் இந்திய இராணுவத்தின் தெற்கு கட்டளை பிரிவுகள் இலங்கையில் தரையிறங்கி கட்டுநாயக்கா விமான நிலைய பாதுகாப்பை பொறுப்பேற்ற கதையெல்லாம் நீங்கள் அறிந்த கதை. JVPயின் முதலாவது கிளர்ச்சியை அடக்க இலங்கையில் அன்று இந்திய வான்கலங்கள் 1122 முறைகளில் மொத்தமாக 573 மணித்தியாலங்களுக்கு பறந்திருந்தன. இதற்கு அப்பால் இந்திய கடற்படையின் போர்க்களங்களான கங்கா, கோமதி, கோதாவாரி ஆகிய 3 கலங்களும் 71 கிளர்ச்சிக்கு பின்னர் இலங்கையைச் சுற்றி வியூகம் அமைத்து நின்றன. அன்று JVPயின் கிளர்ச்சிக்கு வடகொரியாவும் சீனாவும் ஆதரவு வழங்கிக் கொண்டதாக கிசுகிசுக்கப்பட்டதால் 71 கிளர்ச்சிக்கு பின்னர் கொழும்பு துறைமுகத்துக்கு சென்ற ஒரு சீன சரக்கு கப்பல் கூட இந்திய போர்க்கப்பல்களால் திருப்பி அனுப்பப்பட்ட கதையெல்லாம் வரலாற்றில் உள்ளது. ஆனால் இப்போது அதே கொழும்பு துறைமுக பகுதியில் சீனாவின் கொழும்பு துறைமுக நகர திட்டம் இமாலயமாக எழுப்பப்படுகிறது. ஆக மொத்தம் வரலாற்று பதிவுகள் சில வேளைகளில் விந்தை மற்றும் அசாதாரணமாக அமைந்து விடுவதை இவ்வாறான உதாரணங்கள் மூலம் கண்டுகொள்ளக்கூடும் என்றாலும் 19ஆம் நூற்றாண்டில் பிரித்தானியாவில் பிரதமராக இருந்த பால்மஸ்டன் பிரபு குறிப்பிடும் அரசியலில் நிரந்தர நண்பர்களும் இல்லை, நிரந்தர எதிரிகளும் இல்லை, நிரந்தர நலன்கள் மட்டுமே உள்ளதான விடயத்தையும் இதே சமகாலத்தில் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அரசியலில் நிரந்தர எதிரிகள் இல்லை, நிரந்தர நண்பர்கள் இல்லை என்ற கருத்தியல் இருப்பதால் தான் தாம் அடிப்படையில் வெறுப்பு கொண்ட இந்தியாவுக்கு இப்போது JVP தலை சாய்த்துக் கொள்வதான ஒரு தோற்றப்பாடு தெரிகிறது. அதேபோல ஒரு காலத்தில் JVPயை அடக்க படையை அனுப்பிய அதே இந்தியாவின் சார்பில் அதன் பிரதமர் இன்று கொழும்பில் அதே JVPயின் தலைவராகவும் நாட்டின் முதன்மை தலையாரியாகவும் உள்ள AKDRால் மதிப்பளிக்கப்படுகிறார். ஆகையால் இவ்வாறான காரணங்களை கூட்டி கழித்து பார்த்தால் அங்கு இறுதியில் நிரந்தர நலன்கள் என்ற விடயமே தொக்கி நிற்கும். இவ்வாறாக இருக்கக்கூடிய நிரந்தர நலன்களால் தான் தமக்கு பெரும் வரியை அமெரிக்கா விதித்துக் கொண்டாலும் அந்த நாட்டுடன் இணைந்து பணியாற்ற தாம் தயாராக உள்ளதாக sri lanka பம்மிக்கொள்ளவும் முடிகிறது.
இதேபோல கொழும்பு இவ்வாறாக பம்மி படிமானத்துக்கு வந்து தனக்கு இலங்கை தீவில் அதிக வகிவாகத்தையும் உரித்தையும் தர வேண்டும் என்ற நிரந்தர நலனை மையப்படுத்தித்தான் அமெரிக்காவில் 2.0 டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகமும் காரியம் சாதிக்க தலைப்படுகின்றது. ஆகையால் மீண்டும் ஒரு முறை இலங்கைக்கு தான் ஒருபோதும் பெரிய அண்ணர் இல்லை, மாறாக அந்த தீவின் இணையர் நண்பர் என்ற சொல்லாடலுடனும் அயலவருக்கு முன்னுரிமை என்ற கவர்ச்சிகரத்துடனும் பெரியண்ணர் வீட்டு பிரதமர் நரேந்திர மோடிஜி மீண்டும் ஒருமுறை கொழும்புக்கு சென்று இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான அக்கறை இக்கரை உறவுகளில் மேம்பாட்டு அக்கறை என்று ஒரு காட்சிப்படுத்தலை செய்யக்கூடும் என்றாலும் இந்த காட்சிப்படுத்தலுக்கு பின்னால் நிரந்தர நலன்கள் என்ற விடயம் இரண்டு தரப்பிலும் முன்னகர்த்தப்படுகிறது. இதன் அடிப்படையில் 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்னர் இலங்கைக்கு முதன் முதலாக பயணத்தை மேற்கொண்ட வெளிநாடு ஒன்றின் தலைவராக இந்திய பிரதமரே இருந்தார் என்றும், இலங்கையை கொரோனா பெருந்தொற்று காலம் பீடித்துக் கொண்ட போது அந்த காலம் முதல் 2022 அந்த தீவில் ஏற்பட்ட வரலாற்று பொருளாதார நெருக்கடி காலம் வரை அந்த தீவுக்கு உதவிய முதலாவது நாடு என்ற அடிப்படையிலும் டெல்லி அதிகார மையத்தால் சொல்லப்படும் அல்லது காட்சிப்படுத்தப்படும் காட்சிகள் அனைத்தும் நிரந்தர நலன்கள் சார்ந்தது என்பதையும் மறுத்துக் கொள்ள முடியாது. ஆனால் இலங்கை தீவுக்கு பெரியண்ணர் என்னதான் ஓடி ஓடி செய்தாலும் sri lanka, அதுவும் JVP உள்ளுடன் கொண்ட தற்போதைய AKDR அரசாங்கத்துக்கு இந்தியாவை தனது உண்மையான கூட்டாளியாக ஏற்கும் விருப்பம் உள்ளதா என்பதில் ஒரு பலமான ஐயம் இருக்கத்தான் செய்கின்றது. எனினும் ஆறு கடக்கும் வரை அண்ணன் தம்பி உறவு என்ற அடிப்படையில் இந்த விடயத்தில் தந்திரோபாயமான ஒரு சகிப்புத்தன்மையை காட்டி AKDR தரப்பு இந்தியாவை கையாள்வது போல தெரிகிறது. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.